ஓம் சக்தி. செவ்வாடை தொண்டனுக்கு. பன்றிக்குட்டி போல் இருக்காதே, கன்றுக்குட்டி போல் இரு. நரிக்குட்டி போல் இருக்காதே, நாய்க்குட்டி போல் இரு. பொல்லாதவனாக இருக்காதே, நல்லவனாக இரு. எல்லோரும் செவ்வாடை அணிய முடியாது, எல்லோரும் சீடன் ஆகிவிட முடியாது. வைரம் பாய்ந்த இதயம் இருந்தால்தான் செவ்வாடை தொண்டர்களாக முடியும். செவ்வாடை அணிந்து கொண்டால் மட்டும் போதாது, 10 பேரை நல்லவனாக மாற்றும் அளவு உன் தொண்டு அமைய வேண்டும். தண்டு இருந்தால்தான் செடிக்கு வளர்ச்சி இருக்கும். உன் தொண்டு ஒரு செடியின் தண்டிற்கு சமம். ஆலயத்தை வைத்து பணம் பறிக்கும் திருவிளையாட்டெல்லாம் வேண்டாம். என்னிடம் உன் விளையாட்டை வைத்துக்கொண்டு விளைவுகளை அனுபவிக்கிற போது அம்மாவை நிந்திக்காதே. நான் ஒதுக்கினால் ஒதுக்கியதுதான். அன்னையின் அருள் வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Shakti.